ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இரண்டு பேர் பிறக்கிறார்கள் அந்த இரண்டு பேரில ஒரே குருகுலத்திற்கு செல்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே வாழ்வித்தையை கற்றுக்கொள்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே மாதிரி கம்பு சுத்த கற்றுக்கொள்கிறார்கள் போர் பயிற்சிகளை அனைத்தும் அந்த இரண்டு பேர் கற்றுக்கொள்கிறார்கள் பதினஞ்சில ஒரு எதிரி வருகிறான் பிடிப்பதற்காக கர்னல் என்பவன் தென்காசி மாவட்ட நெற்கட்டான் செவனுக்கு வருகின்றான் அந்த இரண்டு இளைஞர்களும் குணம் கொண்டு ஆங்கிலேயனை எதிர்த்தார்கள் அதிலே பூலிச்சேவன் மற்றொன்று வெண்ணி காலாடி இப்படி பேசலாம் சமத்துவ வளரும் வெண்ணிக்காலாடி பதினாலு தளபதிகளிலே போலீசாரினுடைய பதினாலு தளபதிகளிலே ஒருவர் வெள்ளி காலாடி இரண்டாவது தளபதி மூன்றாவது தளபதி ஒண்டி வீரன் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் ஆனால் எப்படி பின்பம் கட்டமைக்கப்படுகிறது தேவரம் தேவேந்திரன் எதிரிகள் என்று பின்பம் யாரால் கட்டப்படுகிறது கட்டமைக்கப்படுகிறது ஒரு நாட்டிற்காக ஒருவன் உயிர் துறைக்கிறான் இரண்டு பேர் உயிர் துறைக்கிறார்கள் அதில் ஒன்று மரபு சமூகத்தை சேர்ந்தவர் மற்றொன்று தேவேந்திர வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் இன்ற ஒரு அருந்தநீர் சமூகத்தைச் சேர்ந்தவர்

சொல்லக்கூடிய எங்கள் கல்லர் நாட்டிலே அதிகாலையிலே ஒருவன் எந்திரித்து என் பேர் இங்கே வருகிறாய் என்று சொல்லுகிறார் என்று உடம்பிலை ஆட இல்லாமல் இருக்கிறேன் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவன் அந்த செல்லாயிக்கு திரும்பி பார்த்து உடையை கொடுக்கின்றான் அப்ப அந்த செல்லாயி சொல்லுகிறது நீ யார் என்று கேட்ட பொழுது நான் இங்கே இருந்து வருகிறேன் எனக்கு வருகிறே பகுதியை அடைக்கிழந்தாருங்கள் என்று சொல்லுகிறார் தேவேந்திரகுல மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதி வாசுதேவன் நல்லூர் உன்னை தெய்வம் என்று நாங்கள் எப்படி நம்புவது பச்சை பாதை எடுத்து வாருங்கள் இப்பொழுது கருதி இருக்கக்கூடிய அந்த நெற்ப என்று சொன்ன ஏற்றுக்கொண்டார்கள் அந்த செல்லாய் வந்து பச்சை பானையிலே பொங்கலை வைத்து வெறுங்கையாலை அலசி பொங்கலை படையிட்டு சரித்திரம் எங்கள் எட்டு நாள் இருபத்தி நாலு இருக்கிறது நாங்கள் இன்று வரைக்கும் செல்லாயை பிரபல

வேலு குடும்பத்தில் இருந்து மொக்க தோப்ராபட்டி பெருமாளில் இருந்து மொக்க குடும்பத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சாது வரைக்கும் காவலாக இருந்தவர் சோழைய குடும்பம் வரைக்கும் சிட்டவண்ணாவுல சோழைய குடும்பம் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கிறார் இப்படிப்பட்ட சமூகங்கள் ஏன் பிரிஞ்சுச்சே அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும்

தேவரோட சிறையில் இருந்தவங்க சைபா ராஜு அவர் எங்க பெரிய குலத்து எங்க பெரிய குளத்துக்காரு ஒருத்தர் மாரியப்பன் குடும்பன் மதுரையை சேர்ந்தவர் இன்னொரு மதுரை வெள்ளையன் குடும்பன் போடி நாராயண குடும்பம் இதெல்லாம் யாரு இதை விட இன்னொன்னு சொல்றேன் கொடும் சிறையில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு போராடிய பொழுது பசுமன் முத்துராமலிங்கத்தவருக்கு இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி ஒன்பது ரொம்ப பெரியார் எங்க இருந்தார் எல்லாத்துக்கும் தெரியும் ஆனால் இருபத்தி ஒன்பது வயசுல கொடும் சிறை திருச்சி கொடும் சிறை நிமிந்து நடக்க முடியாது குடிஞ்சுதான் இருக்கணும் குறிச்சு குடும் கொடும் சிறையில கூட இருந்தது குஷ்ட கிருஷ்ண குடும்பன் கிருஷ்ண குடும்பம் கூட இருந்தார் அன்னைக்கு முத்ராமணி தேவர் சீனிவாச ஐயங்காரோட முத்ராமணி தேவர் கிருஷ்ண குடும்பம் போன்றவர்கள் இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டார்கள் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல

தேவருக்கும் தேவேந்தருக்கும் செய்த துரோகம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வேறு மேரடி வண்ணோடும் போனதற்கு காரணம் இரண்டு பெரும் சமூகத்திற்கு ஏற்பட்ட இந்த துரோகம் தான் தம்பி தொடர்பு முதுகலத்தூர் பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் பசுமன் மாணவர் சமுதாயத்தை இழிவாக எழுதுவதே அவன் வேலை அந்த புத்தகத்தை வச்சுதான் இந்த விசிஜா குரூப் எங்களை வஞ்சிக்கிட்டே இருக்கு அவன் ஒரு மாணவ எழுத்தாளர் ஆனால் உண்மையான வரலாறு என்ன சிட்ட வண்ணாங்குளத்துக்கு இப்பயும் இப்பாங்க இந்த எண்பத்தி ரெண்டு கலவரத்துக்கு அப்புறம் தான் அவங்க பசுமனுக்கு வர்றதில்ல அது வரைக்கும் முதல் பொங்கல் தேவேந்திர வேளாளர் மக்கள் வச்ச பொங்கல் தான் பசுமன் இல்லை ஒரு கட்டுரை சாப்பிட்டோமியா நம்மளா

ஒரு சமூகம் எனக்கு சலையை வேண்டாம் சம மனிதனோனு நான் அமர வேண்டும் என்று சொல்லிக்கிட்டேன் ஒரு சமூகம் இருக்குது என்று சொன்னால் அது ஏன் திரும்ப வேலை நான் அப்படிப்பட்ட ஒரு சமூகம் ஒவ்வொரு சமூகம் இன்றைக்கி வீடு எடுங்க எதுக்கு போகிறாருடா எதுக்கு போகிறாரு எனக்கு சலையை வேணுன்றான் ஆனால் சலையை ஒரு சமூகத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா அதை பார்த்துக்கறேன் அதை ஒவ்வொரு நான்

நீ சொல்ல எஸ் வார்த்தை அந்த வார்த்தை தலித்து இந்த கொலையை பத்தி பேசுனாங்க நான் அதுக்குள்ள வர விரும்பலை ஏன்னா இரண்டு தனிநபர்களை கொண்டு வர எந்த காலத்துல விரும்பனது இல்லை அந்த தெருவுல நடக்க விட மாட்டீங்கல்லன்னா ஜாதி பிரச்சனை இந்த குளத்துல தண்ணி குடிக்க விட மாட்டேன்னு சொன்னா அது ஜாதி பிரச்சனை அவன் இந்த ஜாதி சார் இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது சொன்னா ஜாதி பிரச்சனை இது காதல் பிரச்சனை தேவேந்திர மக்கள் கலப்பு மணந்த விரும்புகிறேன் மதமா தலைமை விரும்புறீங்களா இந்த இரண்டு சமூகம் மட்டும்தான் தனக்கு என்ற ஒரு பண்பாடு நாகரீகம் கலாச்சாரம் இருக்கிறது என்று உணரக்கூடிய ஒரு சமூகம் அப்படிப்பட்ட சமூகம் எப்படியோ மாறி போய் சின்ன பிரச்சனை வந்தாலும் சாதிக்கிறோம் தென் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பாலாறு தேனாறு மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முன்னேற்றம்

காரணம் சாதி சண்டை இப்ப நாங்க நேரில் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்களே இந்த திராவிட மாடல் ஆச்சு அதுக்கு அசாமில் இருந்து பெண்களை கொண்டு வந்து வேலை வாங்குறான் ஏன் நம்ம பொங்கல பிள்ளைகளுக்கு வேலை வாங்க தெரியாதா நம்ம பிள்ளைய படிக்கலையா இன்னைக்கு போய் ஆட்டோ ஓட்டானே திருப்பூர்ல படியெடுக்க போயில வேலை பார்க்கறான் ஆட்டோ ஓட்டான் பால் ஆதாரம் இல்லாம அழகிறான் அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கப்புறமும் கண்ணிக்கட்டு தூர கருவலை காட்டிலே வாழ்கிறவே இந்த அவலநிலை எதனால் நீயே நானும் புரிஞ்சுக்கிறாமல் சண்டை ஓட்டுன்னு கிடக்குறான் நம்மள சண்டை ஓட்டலாமல் ஏசி ரூமுள்ள பட்டு கிடக்குறான் ஜாதி மாதிரியான கட ஏன் சாப்பிட்ட ஒண்ணு எட்ட கிடவு எட்டு சா புரிஞ்சுக்கிற வேணும் சாளின்னு ஒரு சாளியை கொண்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் அழைச்சிடலாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஆட்டு ஆடு மாடு இருக்கு இங்கே இருக்கு காடுகளுக்கு கணக்கு இருக்குது பறவைகளுக்கு கணக்கு இருக்குது மனசனுக்கு கணக்கு இல்லைன்னா புரிஞ்சுக்கறேன் நிதிஷ் குமார் பீகாரில் எடுத்தார் ரெண்டு சதவீதத்தில் அவர் சமூகம் ஆனால் தைரியமாக இருந்தால் ஆனால் நம்மால் எடுக்க சொல்லுங்கள் ஒரு சதவீதத்துக்கு கீழே அடுக்க வேறு ஓட்டியெண்ணி ஆட்டிக்கிட்டு இருக்கான்னா புரிஞ்சுக்கொருங்க எதனாலது ஒரு சதவீதத்துக்கு கீழே அடுக்கக்கூடிய ஒரு சமூகம் பெரும்பான்மையான சமூகம் இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சமூகம் அன்றைக்கி கருணல் ஹெராண்டவன்

எனக்கு தெரிமம்லைவரை ஆடுகின்ற பொழுது தர்மம் காக்க பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா வந்தது போல இந்த கூட்டத்தை சேர்க்க எனக்கு தெரியும் ஆறு ஏழு மாசமா சந்து சந்தா போன சந்து சந்தா போனார் எல்லா வீட்லயும் போய் கேட்டார் ஆனா இங்க பாரு உங்களுக்காண்டில் இந்த கூட்டம் வேறு ரோட்டில் நிக்கிற சந்தில் நிற்கிறேன் இந்த பீடி அவர்களால குடிக்காம தானே போட உங்களுக்காக தானே அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க நல்லா இருக்கிறதுனால பேசுறோம் மக்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சாதி சண்டையை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து நாம் அவர்கள் குழி காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து பட்டியல் வெளியேற்றம் என்பது கண்டிப்பான முறையில் வேணும் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து மேடை மேடைக்கு பேசி வரேன் தேவேந்திர வேளாண் செல்லாய் பல்லகருப்புக்கு எல்லாம் சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் நீயும் நானும் வேறயா போஸ் உயிரோடு இருக்கிறார் பாராளுமன்றத்தில் தேவர் சொன்ன ஒரே காரணத்துக்கு தாண்டா இமானுவேல் சேகர் அவருடைய கொலை வழக்கில் மூணு மாசம் கழிச்சு சேர்த்தா காங்கிரஸ் வளரக்கூடாது என்று நினைச்சது அப்படி மீறி தேவேந்திர மக்களும் தேவர மக்களும் என்ன செஞ்சாலும் பிரிய மாட்டான்னு சொன்னா கொலக்கேச கொண்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் பாரட் பிளாக் பல்வேறு இடங்களில் வெற்றி பெற்றுச்சு அன்னைக்கு ஏற்றி வச்ச தீயை காங்கிரஸ் ஏற்றி வச்ச தீயை இன்று வரைக்கும் அணையாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி பேச வாழ்த்தவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா ஜெய் ஜெயஹிந்த்